ஒரு பத்திரிகை நிருபர் காமராஜர் ஐயா கிட்ட பேட்டி எடுக்க வர்றார். ஐயா, நீங்கள் பண்ண எத்தனையோ சாதனைகளை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். இன்னும் பல சாதனைகளை நீங்கள் பண்ணுவீங்க. நீங்கள் வாழ்க்கையில் எதையா சாதனைன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். அதுக்கு காமராஜர் ஐயா சிரிச்சுக்கிட்டே, நான் என் வாழ்க்கையில் என்ன பெரிய சாதிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்? நான் வாழ்க்கையில் இன்னும் ஆரம்பிக்கவே இல்லைன்னே. வாழ்க்கை போகிற ஓட்டத்துக்கு நான் வேகமாக பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கேன்னே. அவ்வளவுதான், பெருசாக சொல்ல ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பத்திரிகை நிருபர், என்னையா நீங்கள் தமிழ்நாட்டோட முதலமைச்சர், எவ்வளவு பெரிய பதவி, ஒரு நாளைக்கு எத்தனையோ மக்கள் உங்களை மதிக்கிறாங்க, பார்க்குறாங்க, இப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறார். அதுக்கு காமராஜர் ஐயா, நான் ஒன்றும் இஷ்டப்பட்டு இந்த பதவிக்கு வரலன்னே. என்னோட வாழ்க்கையோட அத்தனை சந்தோஷங்களையும் நான் இழந்து தான் இந்த பதவிக்கு வந்திருக்கேன்னே. இந்த பதவிக்கு வந்தாதான் நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் பட்ட கஷ்டத்தை இந்த உள்ள எந்த பிள்ளைங்களும் படக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் வந்தேன்னே. நான் வந்த உடனே பண்ண மொத வேலை எல்லா பிள்ளைகளும் படிக்கிறதுக்கு ஆறாயிரம் பள்ளிக்கூடத்துக்கு கையெழுத்து போட்டேன்னே. என் வாழ்க்கையில் நான் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செஞ்சேன்னா இது மட்டும்தான்னே. இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் நான் சாதிக்க வேண்டியிருக்குன்னே அப்படின்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா. அந்த பத்திரிகை நிருபர் மறுபடியும் கேட்க காமராஜர் ஐயா, இந்த வாழ்க்கை நான் எனக்கு பிடிக்காம போனாலும் இதை செலக்ட் பண்ணதுக்கான முக்கியமான காரணம் பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் அனுப்பி படிக்க வைக்கணும், ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும், இளைஞர்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து அவனுக்கு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும், விவசாயிகளையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இத்தனையும் ஒரு சேர நடந்ததுனா தான் என் வாழ்க்கை பூரணமடையும்னு நான் நினைக்கிறேன்னே. இன்னும் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, நாமெல்லாம் வாழ்க்கையை இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா.